ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய சின்ன சின்ன ரொட்டீன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொட்டீன் வீடியோ தான் விரும்பி கேட்குறீங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாழ்க்கை நம் கையில் சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்க அப்படின்னா எப்பயும் போல் நம்ம ரெகுலராக வாங்குகிற அந்த அண்ணா கிட்ட வாங்கின மீன் தான். எப்பயுமே வாங்குகிற அந்த 100 ரூபாய்க்கு தான். சாப்பாடு அடுப்பில் வேகமாக வச்சுட்டு அந்த கேப்லையே மீன் கழுவுறது, மீன் குழம்புக்கு தேவையான விஷயங்கள்லாம் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா சாப்பாடு வெந்த உடனே அதை வடிச்சிட்டு அடுத்தது குழம்பு அந்த அடுப்பில் வச்சிடலாம். குழம்பு அடுப்பில் வச்சுட்டு அந்த கேப்பில் பசங்களை குளிக்க ஊற்றுறது, அந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் இருக்குமோ அதை கேப்பில் அப்படி அப்படியே செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் சேவ் ஆகும். இன்றைக்கி வெளியில் எனக்கு எந்த வேலையுமே கிடையாது. பார்ட் டைம் ஒர்க் வெளியில் இல்லை இன்றைக்கி. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். சரின்னு சொல்லிட்டு ஓகே ஒரு பாயினாலும் நம்ம முடஞ்சிடணும்னு சொல்லிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை எல்லாமே வேகமாக முடிச்சுட்டு அந்த கேப்பில் ஒரு பாய் முடச்சிட்டேன். 40 ரூபா. அது உடனே பசங்களுக்கு பிஸ்கட்டு சோப்பும் வாங்க வேண்டியது இருந்துச்சு, அது வாங்கிட்டு வந்தாச்சு. சத்யான்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா என்னோடய பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஹாய் சிஸ்டர் சத்யா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, லைக் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே நன்றி. அது மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அக்கா உங்கள்கிட்ட நாங்கள் பேசணும்க்கா, காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மெயில் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே நான் என்னோடய மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். மெயில் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மெயிலில் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி காண்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க. கிட்டத்தட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். அத்தனை பேருக்கும் நான் காண்டாக்ட் நம்பர் கொடுத்தேன் அப்படின்னா அது செட் ஆகுமா அப்படின்னு தெரியலை. அதனால தான் மேக்ஸிமம் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். மெயிலில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்கள்கிட்ட வந்து பேசுவேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் வியூஸே போக மாட்டேங்கிது, சப்ஸ்கிரைபரும் வர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எதுவுமே வந்து பொறுமை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதில் யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 பொறுமையாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு உடனே ரீச் ஆகும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ரீச் ஆகும். ஆனால் எதுவுமே விடாமுயற்சியோடு நம்ம அந்த விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம் அப்படிங்கிறது கிடையாது.
ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருங்க. சப்ஸ்கிரைபருக்கு வியூவர்ஸ்க்கு எந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்குதோ அந்த மாதிரி கண்டென்ட்டை நீங்கள் போடுங்க. உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு தனித்திறமை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை மையமாக வச்சு நீங்கள் வீடியோ போடுங்க. சும்மா எதையோ ஒரு வீடியோ நமக்கு தெரிஞ்சதை போடுறத விட சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் போடுங்க, கண்டிப்பாக ரீச் ஆகும். நம்ம பசங்களை என்ன தான் பார்த்து பார்த்து நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன வேலைகள் அவங்களும் செய்கிறதுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா அவனையே நீயே குளிச்சுக்கோ, சோப்பு போடு, கைக்கு போடு, காலுக்கு போடுன்னு இப்படியே அப்படியே சொல்லி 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 ப்ராக்டிஸ் பண்ணனால அவனே வந்து இதெல்லாம் செஞ்சுக்கிறான் பாருங்கள். இன்னொன்று இது வந்து அப்புறம் நான் போயிட்டு அவனுக்கு குளிக்க வரமாட்டேன் அப்படின்னு அடம் பண்ணுற பசங்களுக்கு இந்த மாதிரி நீயே குளிச்சுப்பியா, சோப் போட்டுக்குவியா அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்க வந்து ஜாலியாக குளிக்க வருவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பாத்ரூம் பக்கம் வெளியில் வந்து பல்பு போட்டிருந்தோம். என்ன தான் இருந்தாலும் மழை பெய்யும் போது அப்படியே அந்த பல்பு வீணாயிட்டே இருந்துச்சு. சொல்லிகிட்டே இருந்தேன். உடனே என் வீட்டுக்காரர் ஒரு வாட்ரு பாட்டிலை எடுத்து அழகாக கட் பண்ணி அதுக்கு மூடியெல்லாம் போட்டு உடனே மாட்டிட்டாங்க. அதை மாட்டுற வீடியோ என்னால் எடுக்க முடியலை, நான் உள்ள வேலையாக இருந்தேன். எனக்கு தெரியாமல் அவங்க சர்ப்ரைஸாக பண்ணிவிட்டு என்கிட்ட காமிச்சாங்க. அப்புறம் தான் சொன்னேன், ஐயையோ சொல்லியிருந்தால் நானே வீடியோ எடுத்து சப்ஸ்கிரைபருக்கு போட்டிருக்கலாமே அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்மளோட ரேஷன் அரிசி சாப்பாடு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன், இதுதான் இன்றைக்கி நம்மளோட லஞ்சு. சூப்பராக சாப்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒடிக்கிழங்கு எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். ஒடிக்கிழங்கு அப்படின்னா பனங்கிழங்க காய வச்சு அது வந்து உடச்சி இப்படி வச்சுக்கிட்டோம், அப்படி வச்சு சாப்பிடுவோம் எங்கள் சைடெலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு இந்த கிழங்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இது ஒரு அண்ணி கொடுத்தாங்க, எங்கள் ஊர் தான். அவங்க எனக்கு கொண்டுட்டு வந்து இது கொடுத்தாங்க. எனக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே எனக்காக வீட்டில் வந்து கொடுத்தாங்க. Thank you அண்ணி. அப்புறம் இன்றைக்கி அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சி வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு சமைச்சிட்டு பசங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி விட்டுட்டு அவங்க அவங்க விளையாட போயிட்டாங்க, டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு இன்றைக்கி வெளியில் வேலை இல்லை, என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு உடனே சரி பாய் இருக்குது, இன்றைக்கி ஒரு பாய் முடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. அப்புறம் பார்ட் டைம் ஜாப் பற்றி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. பார்ட் டைம் ஜாப் பற்றி நான் வந்து பார்ட் 1 பார்ட் 2ன்னு 2 வீடியோஸ் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 20 ஜாப் பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் எதுனாலும் ஒன்று உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம ஏரியாவுக்கு என்ன விஷயம் வந்து செட் ஆகும் அப்படின்னு இருக்குது. இப்போ எங்கள் சைடு ஃபுல்லாக பனை ஓலை, இந்த ஓலையை வச்சு ஒரு 2 பாய் முடைஞ்சா கூட 80 ரூபாய் ஆச்சு. நம்மளோட வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிட்டு பசங்களை பார்த்துக்கிட்டு சின்னதாக ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கும்போது இது பண்ணலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விஷயம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு, உங்களுக்கு டைமுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஜாப் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள். அது வீட்டிலேருந்து பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வெளியில் போய் பார்க்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு செட் ஆகும். நான் சொல்கிற தனிப்பட்ட முறையில் நான் 2 வீடியோஸ் போட்டிருக்கேன். நம்ம எவ்வளோ தான் வெளியே வீட்டில் அவ்வளவு வேலைகள் நமக்கு காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் இருந்தாலும் நம்மளால் ஒரு 10 ரூபானாலும் வருமானம் தர்ற மாதிரி சின்னதாக ஒரு பார்ட் டைம் ஒர்க் பார்க்கும்போது மனசுக்கு இன்னுமே ஒரு முழு திருப்தியும் ஒரு முழுமை அடைஞ்ச மாதிரியும் இருக்கும். ஸோ நீங்களுமே உங்கள் ஏரியாவில் என்ன விஷயம் பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து மையமாக வச்சு ஒரு பார்ட் டைம் ஒர்க்காக நீங்கள் பாருங்கள். முடிஞ்சால் ஃபுல் டைம் ஒர்க்காக கூட நீங்கள் பண்ணலாம். நான் ஏன் பார்ட் டைம் ஒர்க் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, என்ன தான் நம்ம பெண்கள் வெளியில் போய் நம்ம வேலைக்கு போனாலும் நம்ம பசங்களை குடும்பத்தை பார்த்துக்குறோம் அப்படிங்கும்போது அது நமக்கு எல்லாருக்கும் அது செட் ஆகாது. அதனால் நம்ம பார்ட் டைமாக அந்த ஒர்க்கை பார்க்கும்போது ஃபேமிலியவும் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம், நம்மளோட ஒர்க்லையும் முழுசாக கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அனுபவ ரீதியாக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2009 இருந்து 22 வரைக்கும் நான் வேலை வேலைன்னு போயிட்டே இருந்தப்போ நிறைய விஷயங்களை நான் மிஸ் பண்ணியிருக்கேன். சந்தோஷமான ஃபங்க்ஷன்ஸும் சரி, என்னோடய ஹெல்த் இஷ்யூவுக்காகவும் சரி, பசங்களை பார்க்குறதும் சரி, ஒரு லீவு கேட்குறதுனா கூட அவ்வளவு அவ்வளவு சிரமப்பட்டிருக்கேன். நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நான் பார்ட் டைம் ஜாப் பெஸ்ட்டு அப்படின்னு நான் எப்பயுமே நினப்பேன். மற்றபடி ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறவங்கள நான் தவறாக சொல்லவே கிடையாது. அது அவங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக ஒரு பொழுதுபோக்குற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.